வணக்கம். இன்றைக்கி ஒரு 1100 what BLDC மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. மோட்டார் வந்து சீல்டு அடி வாங்கி தண்ணி உள்ளே போயிட்டு பேரிங்கு, மதர் போர்டு எல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. எல்லாம் மாற்றியாச்சு. சரி, லாஸ்ட்டாக ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் நல்லா இருக்கா, லூப்பிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வைண்டிங்கில் இந்த ப்ளூ கலர் ஒயருக்கு வந்து லூப்பிங் ஒர்க் ஆகலை. சரி, என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். ஒயர் எதுவுமே டேமேஜ் இல்லை. அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தாங்கன்னா இங்கே சால்ட்ரு பண்ணிக்கிற இடத்துல எல்லாம் காப்பர் கம்பி பூரா கட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 6 சீரியஸ். இந்த 900 வாட்டில் பார்த்திங்கன்னா 2 சீரியஸ், 3 சீரியஸ் வரும். 1100 வாட்டில் 4 சீரியஸ் வரும். இது 6 சீரியஸ் வரும். சீரியஸ் அதிகமாக அதிகமாக இந்த காப்பர் கம்பியோட திக்னஸ் வந்து கம்மியாகும். அதனால் வந்து குவான்டிட்டி அதிகமாக போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் கட்டாக இருக்குமன்றது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணும்போது அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சஸ் ஒரு 4-5 இடத்துல கட்டாக இருந்தது. அந்த ஒவ்வொரு ஒயரையும் எடுத்து சால்ட்ரிங் பண்ணி கரெக்டாக கொண்டு வரது வந்து ரிஸ்க்கான வேலை. திரும்பவும் வந்து மோட்டார் ரன்னிங்கில் இருக்கும்போது ஷேக்கிங்கில் கட் ஆகிடுச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். அது இல்லாமல் இடையில இது இல்லாமல் உள்ளே எங்கேயாச்சும் வைண்டிங்கில் கட்டாக இருந்தாலும் ரிஸ்க்காக போயிடும்னு சொல்லிட்டு இப்போ வைண்டிங்கை பிரிக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்துகிட்டு நம்ம 6 சீரியஸை வந்து பார்த்திங்கன்னா 2 சீரியஸாக மாற்ற போகிறோம். திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். காப்பரோட வெயிட் வந்து சேமாக தான் வரும். சேம் ஆர்பிஎம் சேம் அது மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். அந்த 6 சீரியஸில் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நம்ம 6ஐ வந்து 2வாக மாற்றி வைண்டிங் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, ஆர்பிஎம் எந்த அளவுக்கு இருக்குது, வாட்டர் எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். வைண்டிங் ஃபுல்லாக பிரித்து எடுத்தாச்சு. 12 போல் தான் இதில். இது 6 சீரியஸை நம்ம வந்து 2 சீரியஸாக மாற்ற போகிறோம். மாற்றி வைண்டிங் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 12 போலில் 8 போல் வைண்டிங் முடிஞ்சிச்சு. இன்னும் 4 போல் தான். 4 போல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்புட் லைன் வந்து சால்ட்ரு பண்ணி ஆகணும். சால்ட்ரு பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டர் ஃபஸ்ட்டு எத்தனை ஆர்பிஎம்மில் ரொட்டேட் ஆகுன்றதை பார்க்கலாம். வைண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது 3 இன்புட் லைனு, இது லூப்பிங் லைனு. சால்ட்ரு பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா லைன் வெளியே எடுக்க போகிறோம். வெளியே எடுத்துகிட்டு சென்டர் சாஃப்ட் மேக்னெட் போட்டு ரொட்டேஷன் எப்படி இருக்குது, ஆர்பிஎம் எந்த அளவுக்கு இருக்குன்றது செக் பண்ண போகிறோம். எல்லாம் முடிச்சுட்டு இன்புட் லைன் எடுத்தாச்சு. லூப்பிங் வந்து பார்த்திங்கன்னா உள்ள டேக் அடித்தாச்சு. இது 3 தான் இன்புட் லைனு. இப்போ வந்து சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டை நம்ம வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் வந்து ஃபார்வேர்டு ஓடுதா ரிவர்ஸ் ஓடுதான்னு ஒன்று செக் பண்ணோம். அப்புறம் ஆர்பிஎம் செக்கிங்கும் பண்ணோம். முடிச்சுட்டு தண்ணி எந்தளவுக்கு பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். லைன் கொடுத்தாச்சு. ஃபார்வேர்டு ரிவர்ஸ் செக் பண்ண போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா ஓகே, கிளாக் வைஸில் சுற்றினா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்பிபிடி கண்ட்ரோல்லேருந்து இன்புட் போகிற லைனை வந்து மாற்றி கொடுக்கணும். ஆன் பண்ண போகிறேன். மோட்டார் ஆன்டி கிளாக் வைஸில் கரெக்டாக சுற்றுது, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. பக்காவாக ரொட்டேட் ஆகுது. Winding proper okay. அடுத்து ஆர்பிஎம் செக்கிங் முடிச்சுட்டு water sealed, oil sealed, impeller எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் எந்த அளவுக்கு தண்ணியை பம்ப் பண்ணணும் பார்ப்போம். டைம் இப்போயும் 4:30 மணி ஆகிடுச்சு. நல்ல ஸ்பீட் பிக்கப் ஸ்டார்ட் அப் ஆகிட்டு பிக்கப் ஆகிடுது.
சர்வீஸ் முடிச்சு டெஸ்டிங் போட்டாச்சு. 5 மணி டைம் இப்போது. ஆர்பிஎம் செக்கிங் எல்லாமே முடிஞ்சுது. நல்லாவே தண்ணி பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Winding, mother board, water sealed, oil sealed, bearing எல்லாம் கம்ப்ளீட் செட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருந்தது. என்னென்னா இது ஆற்று ஓரத்தில் இருக்கிற கிணறு. உள்ளே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சங்கு போயிட்டு சீல்டை கிழிச்சி விட்டு இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சங்கு வந்து சில பேர் ஹோல்ஸ் வழியாக எப்படி போகும், சங்கு அது எப்படி போகும் தெரியல. உள்ள பூச்சி போய் முட்டை வைக்கிறதுனால வருது என்னன்னு தெரியல. சங்கு கிழிச்சதுனால சீல்டெல்லாம் கிழிஞ்சு உள்ளே தண்ணி போயிருந்தது. தண்ணி போயிட்டு எல்லாமே போயிட்டு இருந்து சரி போர்டு தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கும், வைண்டிங் அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டான். எல்லாம் பேரிங் எல்லாம் உடஞ்சி உள்ளே இருக்கிற வைண்டிங் எல்லாமே கம்பியெல்லாம் கட் ஆகிட்டு இருந்தது. காப்பர் கம்பியெல்லாம் எல்லாத்தையுமே இப்போ புதுசாக போட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். நல்லாவே ஓடிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.